அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியினை இலக்காக கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்ட நாடு அனுரவுடன் தேர்தல் பிரசார கூட்டத்தின் மற்றுமொரு கட்டம் தலவாக்கலையில் இன்று நடைபெற்றது.
දැන් අපි තමුන්නාන්සේලාගෙන් අහන්නේ මේ පැරණි දේශපාලනය ඒ විදිහටම තවත් දුක් විඳින්මින් ඉස්සරහට ගෙනියනවද? එහෙම නැත්නම් මේ පැරණි දේශපාලනය වෙනස් කරනවද?
இவ்வளவு காலமும் மக்களை சிரமத்துக்குள் ஆழ்த்திய பழைய அரசியலை தொடர்ந்து முன்னெடுப்பதா என நான் உங்களிடம் கேட்கின்றேன். இல்லாவிட்டால் அந்த பழைய அரசியலை மாற்றியமைப்பதா என்று கேட்கின்றேன். பெருந்தோட்டங்களில் வாழும் மக்கள் ஆட்சியாளர்களுக்கு அஞ்சி வாழ வேண்டிய அவசியமில்லை. நாட்டு மக்களின் கருத்துக்களை கேட்டறிந்து நிர்வகிக்கும் அரசாங்கம் ஒன்றே நாட்டுக்கு தேவைப்படுகின்றது. இங்கு சரியான வீதிகள் இல்லை, மாணவர்களுக்கு சரியான பாடசாலைகள் இல்லை, சரியான உணவு இல்லை, மருந்தினை பெற்றுக்கொள்ள முடியாது. ஒட்டுமொத்த மக்களும் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். இவ்வாறு இந்த நாட்டு மக்கள் வாழ வேண்டுமா? வீடுகள் இன்றி மக்களினால் வாழ முடியுமா? இல்லை, நாம் இதனை மாற்றி அமைப்போம். இதுவரையும் ஆட்சியாளர்களுக்காகவே நாட்டை நிர்வகித்தனர். பெருந்தோட்ட பகுதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்கள் பிரதிநிதிகளின் பிள்ளைகள் இலங்கையில் கல்வி கற்பதில்லை. அவர்கள் இந்தியாவில் கல்வி கற்கின்றனர், இல்லை என்றால் இங்கிலாந்தில் கல்வி கற்கின்றனர். ஆனால் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி கற்க ஒரு பாடசாலை இல்லை, ஆசிரியர்கள் இல்லை. பெரியவர்களுக்கு ஒரு வாழ்க்கை, மக்களுக்கு துயர் மிகுந்த வாழ்க்கை. இதனை நாம் மாற்றி அமைக்க வேண்டும். பெரியவர்களின் ஆட்சிக்கு பதிலாக மக்களின் ஆட்சியை நாம் உருவாக்குவோம். அது 21ஆம் திகதி நடைபெறும். எமக்கு அதிகாரத்தை வழங்குங்கள். இந்த நாட்டினை சீரமைக்கும் விடயங்களை நாம் ஒவ்வொன்றாக ஆரம்பிப்போம். போதைப்பொருள் மற்றும் மதுபானத்திலிருந்து மலையக மக்களை பாதுகாக்க வேண்டும். போதைப்பொருளை ஏன் இங்கு கட்டுப்படுத்த முடியாது? நுவரெலியாவுக்கு போதைப் பொருளை கொண்டு வருவது யார்? அரசியல்வாதிகளே போதைப் பொருட்களை இங்கு கொண்டு வருகின்றனர். அண்மையில் நீங்கள் இதனை தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீர்கள். தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் திகாம்பரமும் வேலுக்குமாரும் இருந்தனர். ஒரே கட்சியில் இருந்த இருவர். திகாம்பரம் வேலுக்குமாரை பார்த்து என்ன கூறினார்? பார்குமார் என்றார். அதாவது அரசியல்வாதிகளே பார்களை திறக்கின்றனர். வேலுக்குமார் திகாம்பரத்தை பார்த்து என்ன கூறினார்? குடுதிகா என்றார். ஏன் அது அவ்வாறு என்றால் அவர்களே போதைப்பொருள் வியாபாரத்தில் உள்ளனர். இந்த பகுதி மக்கள் நாட்டுக்கு வருகை தந்து 200 வருடங்கள் ஆகின்றன. அவ்வாறு என்றால் இவர்கள் எவ்வாறு இந்திய தமிழர்களாக இருக்க முடியும்? அவர்கள் இலங்கை தமிழர்கள். அவர்கள் இந்த நாட்டின் பிரஜைகள். பெருந்தோட்டங்களில் வாழும் மக்களுக்கு நியாயமான சம்பளம் கிடைக்க வேண்டும். பெருந்தோட்ட நிறுவனங்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சனைகள் எமக்கு தெரியும். ஒருவருக்கு வாழ்வதற்கு 1000 ரூபாய் சம்பளத்தை வழங்க முடியாவிட்டால் அந்த துறையின் பலன் என்ன?
எந்த துறையும் தொழிலாளர்களை வாழ வைக்க வேண்டும். தொழிலாளர்களுக்கு சாப்பிட முடியாது என்றால் பொருளாதாரம் தொடர்பில் நாம் மீண்டும் சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு தடவையும் தேர்தல் நெருங்கும் பொழுது சம்பளத்தை அதிகரிப்பதாக கூறி வர்த்தமானியை வெளியிடுகின்றனர். ரணில் விக்ரமசிங்க தலவாக்கலைக்கு வந்து 1700 ரூபாய் சம்பளம் வழங்குவதாக கூறினார். அது கிடைத்ததா? அது தேர்தலை நோக்காக கொண்டு கூறிய விடயம். தற்போது 1350 ரூபாய் என்கின்றனர். எனவே நாம் பெருந்தோட்டங்களின் நிலைமையை நன்கு ஆராய வேண்டும். அந்த துறையை மேம்படுத்துவதற்கான நிவாரணங்களை வழங்குவதுடன் தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தேசிய மக்கள் சக்தி உள்ளது. அவர்களுக்கு நியாயமான சம்பளம் கிடைக்க வேண்டும். உண்பதற்கு போதுமான அளவு சம்பளம் கிடைக்காவிட்டால் அவர்கள் செய்யும் தொழிலில் பலன் என்ன? எனவே நாம் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் இதனை விட சிறந்த முறையில் சிந்திப்போம். அதேபோன்று பாலடைந்த மற்றும் பயன்படுத்தாத காணிகளை பயிரிடுவதற்காக உங்களுக்கு வழங்குவோம். அதில் நீங்கள் பயிரிட ஆரம்பியுங்கள்.
ඒවා වගා කරන්න ඕගොල්ලන්ට අපි දෙනවා. ඔයගොල්ලෝ වගා කරන්න පටන් ගන්න.